சூலை நீங்கி சைவனாக மாறி திருநீறு பூசி ஆட்பட்ட தர்மசேரன் என சமணத்தில் பட்டம் பெற்ற மருணீக்கியாரை திருநாவுக்கரசு என்று வானிலிருந்து அசரீரியாக அழைக்கிறார் சிவபெருமான். அன்று முதல் அவர் திருநாவுக்கரசு என்றே அழைக்கப்படுகிறார். நாவுக்கு அரசு என்று சொல்லுமளவுக்கு அரண் நாமத்தை பாடியவர், பாடப்போகிறவர் என்பது நாவுக்கு அரசர் என்பதன் பொருள். அந்த நாவுக்கரசர் பெருமான் சமண சமயத்தில் மிக பெரும் குருபீடத்தில் இருந்து சைவனாக மாறியது சமண சமயத்திற்கே பெருத்த இழுக்கென சமண குருமாரெல்லாம் கொந்தளிக்கின்றனர். அவர்கள் மன்னனிடமும் சென்று முறையிடுகின்றனர். அப்படியா, நம்முடைய மதத்திற்கு இழுக்கை சேர்க்கும் பொருட்டு நாவுக்கரசு என்ற பெயரையும் மாற்றிக்கொண்டு நடமாடுகின்றானா? அவனை அழைத்து வாருங்கள் உடனே என்று மன்னன் ஆணையிடுகிறான். அழைத்து வருவதற்காக ஒரு சேவகன் வருகிறான். வந்து, தேவரீர், மன்னர் உம்மை அழைக்கிறார், தாங்கள் என்னோடு அரண்மனைக்கு வர வேண்டும் என்று சொல்கிறார். அதை கேட்டதும் நாவுக்கரசர் பெருமான் அவனை பார்த்து சிரிக்கிறார். அடே, யாருக்கு யார் மன்னன்? நாம் ஆர்க்குங்குடியல்லோம். நான் யாருடைய குடிமகனும் இல்லடா, எனக்கு ஒரே தலைவன்தான். ஏனென்றால் இங்கு யாரும் என்னை குடிமகனாக ஆள முடியாது. ஏனென்றால் உங்கள் மன்னனால் கொடுக்கக்கூடிய அதிகபட்ச தண்டனை என்ன? மரண தண்டனை. நான் நமனை அஞ்சோம், நாங்கள் எவனை பார்த்து பயப்படுறவன் இல்லை. நரகத்தில் இடர்படோம், இறந்த பின்னாடியும் நரகத்துக்கு நாங்கள் எப்போதும் போக மாட்டோம். ஆதலினால் பிணி அறியோம், எங்களுக்கு துன்பமே இல்லை, என்னாலும் இன்பமே. பணிவோம் அல்லோம், பொய் சொல்லடா, பணிவோம் அல்லோம். சிவபெருமான் தாள் அன்றி வேறு எதற்கும் நாம் பணிவோம் அல்லோம். கடன்காரனை பார்த்தா பணியக்கூடாது, அப்பா அம்மாவுக்கு பதில் சொல்லணும்னு பணியக்கூடாது, மனைவியை பார்த்து பணியக்கூடாது, எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் பணத்தை பார்த்து பணியக்கூடாது. எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் பணியாமல் அதிலிருந்தெல்லாம் நம்மை காப்பான் சிவன் என்று சொல்லி துணியும் போது சிவபெருமான் மெய்யாகவே உங்களை ஆட்கொள்வார். அந்த பணிவோம் அல்லோம் என்ற துணிவை இந்த பாடலாக வெளிப்படுத்துகிறார் அப்பர் பெருமான். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம்.
நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம். ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை. தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரனற் சங்கவென் குழையோர்காதில் கோமார்க்கே நாம் என்றும் மீளாளாய் கொய்மலர்ச்சேவடியினையே குறுகினோமே. நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோ.